வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி உடைய அன்வல் பிளானரில் கடந்த சில வேலைவாய்ப்புகள் வந்து அவங்க அன்வல் பிளானரில் என்ன டேட்டில் போட்டிருக்காங்களோ அதே டேட்டில் வந்து அந்த அறிவிக்கை வெளியாகுது. பெரும்பாலும் அன்வல் பிளானரில் உள்ள மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லை. இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி உடைய செக்ரட்டரி வந்து திரு கோபால் சுந்தர்ராஜ் சார் வந்து அவர் வந்ததிலிருந்து அந்த என்ன இருக்கோ அறிவிப்புல அதுபடி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கடந்த combined technical service examination degree PG degree லெவலில் உள்ள நான் இன்டர்வியூ போஸ்ட்டும் அதே மாதிரி சரியாக வெளியிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளியான combined technical service examination diploma ITI லெவலில் உள்ள போஸ்டான 861 போஸ்ட்டுக்கு அவங்க சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 13 அன்னைக்கு வெளியிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிந்தது. அப்போ இந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி combined technical services examination degree PG degree லெவலில் இன்டர்வியூ போஸ்ட் வந்து வெளிவரும் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 30 ஆகஸ்ட், அதாவது நாளன்னைக்கு, நாளை மறுநாள் வந்து 50 போஸ்ட்டுக்கான இந்த combined technical service examination interview லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாகும் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அது நம்ம வெளிவருமா இல்லையா நமக்கு வந்து தெரியாது. ஆனால் வந்து இவங்க ப்ரீவியஸாக இவங்க பண்ணக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக அதாவது ஒரு நம்பிக்கை இருக்குது வெளிவரும் அப்படின்னு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. அப்போ இந்த கம்பைன் இந்த எக்ஸாம் வந்து என்ன எக்ஸாமாக இருக்கும்? அப்போ வந்து நம்ம டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி லெவலில் வந்து இன்டர்வியூ போஸ்ட்னால் அது வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, so combine technical service examination வந்து என்ன லெவலில் வருது, degree post graduate degree interview லெவல்னு தெரியும். அதை 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா டிகிரி, அதாவது அதில் வந்து ஐடிஐ டிப்ளமோ லெவலில் எக்ஸாம் இருக்குது. அதே மாதிரி அதில் வந்து டிகிரி அப்புறம் வந்து யூஜி பிஜி லெவலில் நான் இன்டர்வியூ போஸ்ட் இருக்குது. ஆனால் இது வந்து இன்டர்வியூ லெவல்னு ஓகே வச்சுக்கலாம்னா கூட இன்டர்வியூ போஸ்ட்னு இருந்தால் ஓகே. ஆனால் அந்த 2ன்னு இருக்குது, அது நமக்கு 2ன்னு நமக்கு என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த 6th இருக்குது பார்த்தீங்களா, combined technical service examination degree PG degree level non interview post, அது இது ஒரு போஸ்ட்டு.
அடுத்து அதே இதில் வரக்கூடியது combined technical service examination diploma ITI, இது வந்து நான் இன்டர்வியூ, இது நான் இன்டர்வியூ தான். அப்புறம் அதே மாதிரி combined technical service examination degree PG degree level interview போஸ்ட்னா பரவாயில்ல, இது இன்டர்வியூ போஸ்ட்டு, இது நான் இன்டர்வியூ போஸ்ட்டு. ஆனால் இங்கே டூன் இருக்குது. ஸோ நம்ம அதை வெளியே இருந்தால் நமக்கு தெரியும் அது என்ன டூன்னு போட்டிருக்காங்க, நமக்கு வெளியே வரும்போது தெரியும். சரி, இதுக்கு என்ன சிலபஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இங்கே இருக்கு பாருங்க, இந்த தான் போட்டிருக்கு, combined technical service examination interview post. Then அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா combined technical service examination degree PG degree level non interview post. இது ஃபஸ்ட்டு பார்த்து இன்டர்வியூ போஸ்ட்டு, அப்புறம் நான் இன்டர்வியூ போஸ்ட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா combined technical services examination diploma post diploma ITI level non interview. இவ்வளோ தான் மொத்தமே இருக்குது. அப்போ நம்ம பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெளியாகக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு வந்து எதுக்குண்டான இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா combined technical service examination interview post தான். ஆனால் அதில் டூன் இருக்குது, இதில் டூன் இல்லை, பொதுவாக தான் இருக்குது. ஸோ அது என்னென்ன டிபார்ட்மெண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா account officer class 3, account officer, அதாவது தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் போஸ்ட்டு. அப்புறம் அதுக்கடுத்து Tamil Nadu minorities economic development corporation லிமிடெட்டில் உள்ள அக்கௌண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டு. அப்புறம் தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள அக்கௌண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டு. அப்புறம் state industries promotion corporation of Tamil Nadu லிமிடெட்டில் உள்ள manager, assistant general manager post. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் அந்த post, assistant manager account Tamil Nadu transport கார்பரேஷனில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் அக்கௌண்ட் போஸ்ட்டு. அப்புறம் வந்து தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள assistant manager material, assistant manager technical, assistant manager civil, assistant manager marketing இந்த வருது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எல்லாமே இதில் நம்ம civil இன்ஜினியரிங் உள்ளது அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த நம்மளுடைய தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் வரக்கூடிய இந்த மெக்கானிக்கல், ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங் இது எல்லாமே வந்து civil, மெக்கானிக்கல், ப்ரொடக்ஷன், அப்புறம் வந்து மேனுஃபேக்சரிங் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன இந்த state industries promotion corporation Tamil லிமிடெட்டில் electrical, electronics apply பண்ணலாம். அப்புறம் மெக்கானிக்கல் அப்ளை பண்ணிக்கலாம், மெக்கானிக்கல் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட். அடுத்து state industries corporation of Tamil Nadu லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் ஃபினான்ஸ் போஸ்ட். அடுத்தடுத்து Tamil Nadu corporation of development of women லிமிடெட்டில் உள்ள டெப்டி மேனேஜர் அக்கவுண்ட் போஸ்ட்.
ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா social welfare and women empowerment டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஏடி போஸ்ட். இது பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் சயின்ஸ் முடித்தவங்க, home science, psychology, sociology, child development, food and nutrition, social work, rehabilitation science முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புள்ளியியல் துறையில் உள்ள assistant director of statistics post. So அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்கனாமிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் அந்த போஸ்ட்டு. அதுக்கு நம்மளுடைய டவுன் கண்ட்ரி, அதாவது ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட்டில் உள்ள assistant director of town country planning post. அடுத்து இண்டஸ்ட்ரி காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள assistant director of industrial and commerce post. அடுத்து கோஆப்ரேட் ஆடிட்டில் உள்ள assistant director of cooperative audit post. அடுத்து ஹேண்ட்லூம் அண்ட் டெக்ஸ்டைல்ஸில் உள்ள assistant director of handloom and textile post. அடுத்து ஃபிஷரிஸ் அண்ட் ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள assistant director of fisheries post. அதுக்கு யாரை அப்ளை பண்ணலாம் அப்படின்னா fisheries science, marine biology, zoology முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள assistant director of training, principal industrial training institute post. அடுத்து எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்ட்ரோட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு. அடுத்து நான் இதுக்கு வந்து யார் அப்ளை பண்ணலாம்னா ட்ரிபிள் இ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து State Industries Promotion Corporation of India Tamil Nadu லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் போஸ்ட்டு. அடுத்து டிட்கோவில் உள்ள assistant general manager project infrastructure அந்த போஸ்ட்டு. தமிழ்நாடு அதே மாதிரி அதே டிட்கோவில் உள்ள assistant general manager projects management உள்ள போஸ்ட்டு. அதுக்கடுத்து மெடிக்கல் எஜுகேஷனில் உள்ள assistant professor of psychology cum clinical psychologist post. அதே டிபார்ட்மெண்ட்டில் assistant professor of radiology physics post. அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சீஃப் ஸ்தபதி அந்த போஸ்ட்டு. லீகல் ஸ்டடீஸ் டிபார்ட்மெண்ட்டில் librarian post. Tamil Nadu industrial investment corporation லிமிடெட்டில் உள்ள manager grade 3 legal post, senior officer finance post, senior officer legal post. அடுத்து தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் போஸ்ட்டு. அதே வந்து State Industries Promotion Corporation of Tamil Nadu லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் லீகல் போஸ்ட்டு. அடுத்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள assistant director of horticultural post. அடுத்து Tamil Nadu urban finance and infrastructure development corporation லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் போஸ்ட்டு. அடுத்து மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஆட்டோமொபைல் இன்ஜினியர் போஸ்ட்டு.
ஸோ இதுக்கு ஆட்டோமொபைல் முடித்தவங்க, மெக்கானிக்கலு, ப்ரொடக்ஷன், அப்புறம் மேனுஃபேக்சரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து காலேஜியேட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள பர்சார் போஸ்ட்டு. அடுத்து ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள காலேஜ் லைப்ரேரியன் போஸ்ட். ஸோ அதே மாதிரி லா மூணு இதில் வருது. இந்த லைப்ரரியன் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அதில் டிபார்ட்மெண்ட்லையும் லா டிபார்ட்மெண்ட்லையும் இந்த லைப்ரரியன் போஸ்ட் வருது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா college director of physical education and sports in government law college, அதுலேயும் லா வருது. அடுத்து சோசியல் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள district child protection officer post, அது child development, criminology, psychology, sociology, social work அப்படின்னு வருது. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்பரேஷன் லிமிடெட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள deputy manager electrical, deputy manager instrumental, deputy manager materials, deputy manager mechanical, deputy manager safety, இந்த போஸ்ட். இதெல்லாம் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ட்ரிபிள் இ முடித்தவங்க, இஎன்ஐ முடித்தவங்க, மெக்கானிக்கலு, ப்ரொடக்ஷன், மேனுஃபேக்சரிங், கெமிக்கல் முடித்தவங்க, இல்லை இதில் வந்து இன்ஜினியரிங் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பப்ளிக் லைப்ரரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆஃபீஸர் போஸ்ட்டு. அடுத்து வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அசம்பிளியில் உள்ள இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் போஸ்ட்டு. அடுத்து பப்ளிக் ஹெல்த் ப்ரிவென்டிவ் மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஹெல்த் ஆஃபீஸர் போஸ்ட்டு. அடுத்து நம்மளுடைய ஆவினில் உள்ள மேனேஜர் வெட்டினரி போஸ்ட்டு. அப்புறம் தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள manager chemical, manager mechanical, manager electrical, manager marketing, இதெல்லாம். ஸோ அதே மாதிரி chemical, chemistry, mechanical, production, manufacturing, electrical முடித்தவங்க, அது எம்பிஏ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்முடைய தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள கிரேடு 3 ஃபினான்ஸில் உள்ள போஸ்ட்டு. அடுத்து இந்து சமய அறநிலையத்துறையில் உள்ள ரீஜனல் ஸ்தபதி அந்த போஸ்ட்டு. அதுக்கடுத்து animal husbandry and veterinary services டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ரிசர்ச் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. அடுத்து இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள senior chemist post. Tamil Nadu industrial investment corporation லிமிடெட்டில் உள்ள senior officer technical post. Forest PWD டிபார்ட்மெண்ட்டில் உள்ள senior assistant director of boilers post. அதில் மெக்கானிக்கல், ப்ரொடக்ஷன், அப்புறம் மேனேஜ்மெண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சயின்டிஸ்ட் சி கிரேடு போஸ்ட்டு. அடுத்து தமிழ் அசம்பிளியில் உள்ள தமிழ் ரிப்போர்ட்டர் போஸ்ட்டு. அடுத்து தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் உள்ள unit head deputy general manager cadre post. இதுக்கு மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இவரை வந்து நம்மளுடைய கெமிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள veterinary assistant surgeon post.
இந்த எல்லா போஸ்ட்டுமே கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் இன்டர்வியூவில் வருது. மற்றெல்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த குரூப் 4, குரூப் 2லாம் கம்பைன் civil சர்வீஸ்னு வரும். குரூப் 1லாம் நம்ம அந்த ஐடிஐ டிப்ளமோ பிஇ மட்டும்தான் combine technical service examination interview நான் இன்டர்வியூன்னு வரும். அப்போ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான இது அறிவிப்பும் நான் பார்த்துருக்கோம். இது வந்து இன்டர்வியூ லெவலுக்கான அறிவிப்பு. ஸோ இந்த இத்தனை டிபார்ட்மெண்ட்டில் அந்த மொத்தமே பார்த்தீங்கன்னா மொத்தமே 50 போஸ்ட் தான் இருக்குது. மொத்தமே பார்த்தீங்கன்னா மொத்தமே நம்ம வந்து 50 போஸ்ட்டுக்கான அறிவிப்பு தான் வருது. இந்த 50ங்க கரெக்டாக 50 வருதா இல்லை முன்ன பின்ன அதிகமாக தான் தெரியல. ஸோ நாளை மறுநாளில் இது குறித்து அறிவிப்பு வெளிவரும்போது நம்ம டீப்பாக பார்க்கலாம். நமக்கு என்ன ஒரு இது அப்படின்னா சந்தேகம் அப்படின்னா, இந்த combine technical service examination degree PG degree level interview post மட்டும் பரவாயில்ல, ஏன் 2ன்னு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை ஏற்கனவே எக்ஸாம் கால் பண்ணனால இங்கே கால் பண்ணிருக்காங்க இல்லையா, அதனால 2ன்னு கொடுத்தாங்களான்னு தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நம்ம இன்னும் ஒரு நாள் இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.